எனக்கு அன்பானவர்களே, ஆரோனுடைய கோலை மாத்திரம் ஆண்டவர் தெரிந்தெடுப்பதற்கான காரணம் என்னன்னா, இந்த ஆரோன் ஜனங்களுக்காக, ஜனங்களுடைய பாவங்களுக்காக, ஜனங்களுடைய பாவ நிவர்த்திக்காக தேவனுடைய சமூகத்துல காத்திருக்கிறவன். தன்னுடைய உயிரையே பணைய வச்சு வருஷத்துக்கு ஒரு தடவை இஸ்ரவேலில் இருக்கிற அத்தனை மனிதனுடைய பாவங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக இந்த ஆரோன் தான் மகா பரிசுத்த ஸ்தலத்துல நுழையக்கூடியவன், ஜனங்களுக்காக நிற்கக்கூடியவன், ஜனங்களுக்காக பலி செலுத்தக்கூடியவன், ஜனங்களுக்காக விண்ணப்பம் செய்யக்கூடியவன் தான் இந்த ஆரோன். அதனால தான் ஆரோனுடைய கோலை கர்த்தர் துளிர்க்க செய்தார். இப்போ எல்லாருடைய வாழ்க்கையும் நம்ம வாழ்க்கையில செய்த காரியங்களை ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீர்தூக்கி பார்ப்பார். அப்பொழுது ஆரோனை போல எந்த மனுஷன் ஜனங்களுடைய பாவங்களுக்காக, ஜனங்களுடைய அக்கிரமங்களுக்காக திறப்பின் வாசல்ல நின்று இரவும் பகலும் எவன் ஒருவன் ஜெபிக்கிறானோ, தேசத்தின் அக்கிரமங்களுக்காக எவன் ஒருவன் கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறானோ, அவனை, அவனுடைய குடும்பத்தை, அவனுடைய கோலை கர்த்தர் துளிர்க்க செய்வார். கர்த்தர் அந்த கோலை அது பழுத்து பழங்களை கொடுக்கிற கோலாய், கனிகளை கொடுக்கிற கோலாய் அதை கர்த்தர் உயர்த்துவார். அவனுடைய கோல் தான் கர்த்தருடைய சமூகத்துல இருக்கும். எதை குறிச்சும் கவலைப்படாம, ரட்சிப்பை குறிச்சும் கவலைப்படாம, சுற்றி இருக்கிற மக்களை குறிச்சும் கவலைப்படாம, எனக்கு என்ன கிடக்குது, நான் என் குடும்பத்தை பார்த்துட்டு நான் பாட்டுன்னு போவேன் வருவேன்னு எதை குறித்தும் கவலைப்படாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உன்னுடைய கோல் தேவ சமூகத்திலிருந்து எடுத்து வெளியில் வீசப்படும். ரட்சிக்கப்பட்டு இத்தனை வருஷங்கள் ஆகியும் ஆண்டவருக்காக எதையும் நீ செய்யாம இன்னும் ஆண்டவர் எனக்கு ஏதாவது செய்ய மாட்டார்னு நிக்கிறிய, உன்னுடைய கோல் தேவ சமூகத்திலிருந்து எடுத்து வெளியில் வீசப்படும், வெளியில் வீசப்படும். மறந்துடாத, ஒரு நாள் இருக்கு. அத்தனை மனிதர்களையும் ஆண்டவர் நமக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார், கிருபையை கொடுத்திருக்கிறார், இரக்கத்தை கொடுத்திருக்கிறார். இவை அத்தனையும் பெற்றுக்கொண்டு நான் சுயநலமாய்தான் வாழ்வேன், எனக்கு யாரை குறித்தும் எந்த கவலையும் அக்கறையும் அக்கறையும் இல்லை என்று சுற்றி திரிகிற உன்னுடைய கோல் தேவ சமூகத்திலிருந்து வெளியே வீசப்படும். எவன் ஒருவன் தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டுகிறானோ, தேவனுடைய ஜனங்களுக்காக வைராக்கியம் பாராட்டுகிறானோ, இந்த சுவிசேஷத்தை சுமந்து ஊர் ஊராய் மக்களுக்காக இந்த சுவிசேஷத்தை விதையாய் விதைக்கிறானோ, அவனுடைய கோல் தேவ சமூகத்தில் இருக்கும். அவனுடைய கோல் தேவனால தெரிந்து கொள்ளப்படும். அவனுடைய கோல் துளிர்க்கும்.
God bless you. God bless you all.